ஜோதிடமும் வாஸ்தும். இந்த வாஸ்து குறைபாடுக்கும் வீட்டுக்கும் என்ன தொடர்பு? இது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. பெரும்பாலும் யார் இதை பயன்படுத்துறதில்ல. நம்ம வசிக்கிற வீடு நம்ம கோயில்னு சொல்லுவோம். அது வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருந்தால் எல்லா சுபகாரியங்களும், ஜாதகத்தில் எவ்வளோ தடை இருந்தாலும் வாஸ்துப்படி வீடு இருந்தால் உங்களுக்கு நல்ல காரியங்கள் அனைத்தும் உடனடியாக நடக்கும். ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலை பாதிச்சிருந்தா அப்போ திருமணமானவுடனே அவங்களுக்கு முதல் முதலில் உண்டாகும் கரு களைவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா முதல் குழந்தையை பாதிக்கும். அது கல்வியிலையா, திருமணத்திலையா அல்லது உடல்நிலையா அப்படிங்கிறது அந்த குழந்தையோட ஜாதகம் தீர்மானித்து கொள்ளும். அப்போ ஜாதகத்துப்படி வாஸ்துவும் இயங்கும். வீட்டில் தென்மேற்கு மூலை பாதிச்சிருந்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாவது குழந்தை எல்லா வித தடைகளும் ஏற்படும். அதற்கு வாஸ்து குறைபாடும் ஒரு காரணமாக அமையும். வடமேற்கு மூலை பாதித்திருந்தால் பொதுவாக நம்ம மூணாவது குழந்தைன்னு சொல்லுவோம். இப்போ யாரும் மூணு குழந்தைய வந்து பெற்றுக்கிறதில்ல. அப்போ வீட்டிற்கு வரும் பெண் மருமகளோ அல்லது வீட்டில் உள்ள பெண்களோ இந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது அக்னி மூலை. அக்னி மூலைங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். இது சமையலறையை குறிக்கக்கூடியது. அப்போ சமையலறையில் குற்றம் இருந்தால், அக்னி மூலையில் குற்றம் இருந்தால் வீட்டின் தலைமை பெண்கள் யார் சமையல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் என்பது நிச்சயமாகவே இருக்கும். பொதுவாக ஜாதகத்தில் நம்ம ராகு அப்படின்னா நம்ம வீட்டோட கதவை தான் சொல்லுவோம். அப்போ வீட்டின் நிலை கதவில் டேமேஜ் ஆயிருந்தால் கதவில் விரிசல் விட்டுருக்கலாம், அல்லது கரையான் அரிச்சிருக்கலாம், சின்ன சின்ன ஓட்டைகள் விழுந்திருக்கலாம். அப்போ குடும்பத் தலைவருக்கு தலையில் அடிபடுவதற்கும் தலையில் பிரச்சனை ஏற்படுவதற்கும் அல்லது இளம் வயதில் தலையில் சொட்டை விழுகிறதுக்கும் இதுக்கும் வாய்ப்பு உண்டு. பொதுவாக நம்ம வீட்டில் கதவை ராகுன்னு சொல்லிட்டோம். அந்த கதவுல பயன்படுத்தக்கூடிய இரும்பு பொருட்களை சனி பகவான் சொல்லிட்டோம்.
அப்போ ஒரு வீட்டு வாசப்படியை நம்ம திறக்கிறப்ப சத்தம் வந்தது அப்படின்னாக்கா அந்த வீட்டில் குடும்பத்தில் சண்டை சச்சரவு தினம் தினம் வரும். அப்போ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அந்த கதவை சுத்தம் பண்ணிவிட்டு ஆயிலோ கிரீஸோ வைக்கலாம். அப்படி வைக்கக்குள்ள சனி பகவானும் ராகு பகவானும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதனால் வரக்கூடிய வாஸ்து தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாவதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இரும்பு ஆணியை பயன்படுத்துவது தவிர்க்கவும். இரும்பு ஆணியை தயவுசெய்து யாரும் பயன்படுத்த வேண்டாம். அங்கே சனி பகவானோட ஆதிக்கம் என்பது வந்துடும். அப்போ இங்கேயும் நீங்கள் என்ன வந்து பிரார்த்தனைகள் செய்தாலும் என்ன வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் தடையை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.